கண்டவரையே தொழுவோம் நாங்கள் சோர்ந்து போவதில்லை நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்க எல்லாமே பார்த்து தட்டி நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்க எல்லாமே பார்த்துக்கொள்வீங்க நீங்க இருக்கையில் நாங்க சோந்து போவதில்ல இயேசு நீங்க இருக்கையில் நாங்க சோந்து போவதில்ல எல்லாரும் சொல்லுவோம் ஆண்டவர் இயேசு மட்டும்தான் நமக்கு அழகு ஆண்டவர் இயேசுவே எனக்கு ஆசை அவர் மட்டுமே இருந்தால் எனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று உற்சாகமாக கரங்கள் தட்டி கரங்கள் தட்டி எனது அழகெல்லாம் நீங்க தானே எனது ஆசையெல்லாம் நீங்க தானே எனது அழகெல்லாம் நீங்க தானே எனது ஆசையெல்லாம் நீங்கதானே தானே கூட ச நீங்கள் இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை ஏசு நீங்க இருக்கையில் இதோ இந்த நாளில் தாயாக ஆண்டவர் இயேசு நமக்கு தந்தையாக ஒரு நல்ல சகோதரனாக சகோதரியாக நம்மை அரவணைக்க கூடிய நண்பனாக பாதை காட்டக்கூடிய ஆசானாக வர இருக்கிறார் ஆண்டவரை பார்ப்பதற்கு ஆண்டவரை தரிசிப்பதற்கு நம் ஆயத்தமாக கூடிய இந்த சூழ்நிலை நீ எனக்கு தாய் தாய்வே நீர் எனக்கு தந்தை என்று சொல்லி நாம் உறக்க சத்தமிட்டு பாடுவோமா தட்டி தாயும் தகப்பனும் நீங்க தானே தாங்கும் சுமை தாங்கி நீங்க தகப்பனும் நீங்க தானே தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே ஒரு முறை கூட நீங்க இருக்க நாங்கள் சோந்தே போவதில்லை நீங்கள் இருக்கையில் நாங்கள் சூழ்ந்து போவதில்லை நீங்கள் எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்கள் எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்கள் எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்கள் எல்லாமே பார்த்து கொள்வீங்க நீங்க இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை இசு நீங்க இருக்கையில் நாங்க சோந்து போவதில்ல நீங்கள் எல்லாமே கொள்வீங்க நீங்கள் எல்லாமே கொள்வீங்க நீங்கள் எல்லாமே பார்த்துக்கொள்விங்க நீங்கள் எல்லாத்து கொள்விங்கு நீங்கள் இருக்கையில் நாங்கள் சோந்து போவதில்லை நீங்க இருக்கையில் நாங்க சோந்து போவதில்லை இசு நீங்க இருக்க நாங்க சோர்ந்து போவதில்லை இயேசு நீங்க இருக்க நாங்க சோர்ந்து போறதில்லை இசு நீங்க இருக்க நாங்க சோர்ந்து போவதில்லை இயேசு நீங்க இருக்க நாங்க சோர்ந்து போறதில்ல யேசு நீங்கள் இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போவதில்லை யேசுவே இருக்கையில் நாங்கள் சோர்ந்து போறதில்ல யு நீங்கள் இருக்கையில் நாங்க சோர்ந்து போவதில்ல போவதில்லை इसमें सुने सुरे सुंदे छोड़े स्वयं सुरेश सुने इसमें सुरे सोना मसूर इसमें इसमें सैं छोड़े पक्ष इसमें सुड़े फला इसवैं सुरेलु सुरेल इसले இருக்கையில நாங்க சோர்ந்து போகவில் செவ்வாய் மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையவும் ஸ்பிரித்து சாந்த உடையும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேசரனான சேசு நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே நீதியின் சூரியனே பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராகாலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் வர பிரசாதங்களினாலும் பூசை பலிகளாலும் சம்மணசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பூதங்களினாலும் என் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக முது தேவ சந்நிதியின் பயபக்தி வணக்கத்தோட என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கிக் கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோசிரம் செய்கிறேன் என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் நான் மோசம் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரிற்கு ஆராதனை செய்கிறேன் மகா உன்னத நாதத்தோடு நடத்தும் என் ஆண்டவரே சிநேகத்தின் பிதாவே வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டார் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் தற்காத்ததற்காகவும் தேவமாதா சமணசுகள் அச்சிஷ்டவர்களுடைய சுதி நமஸ்காரங்களை தேவரிற்கு ஒப்பு கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்து சோசனம் செய்கிறேன் என் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி தினசரி பழிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் அதி தூதர்கள் முதலான நவகனி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன் மாசிஞ்சி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுக்குலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோவு பூலோவராக்கினியே தேவமாதாவே நீர் இன்று செய்த சகல உபகாரங்களுக்காக தாழ்த்தி உம்மை நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் நாளே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன் சகல மோட்சவாசிகளே உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சூஷனம் செய்கிறேன் இயேசுவே என் நல்ல தகப்பனாரே பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பால் உடல் இளைப்பாற ரா காலத்தை கட்டளையீட்டிறேன் இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறேன் என் ஆண்டவளே என் தாயாரே நான் தேவரீருக்கு சொந்தமாய் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளும் உம்முடைய உடமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியர்களோ பிரார்த்திக்க கடவோ சர்வேஸ்வரா சுவாமி மூடிய சுதியரும் முத்தி பெற்றவருமாகிய அச்சிஸ்டர் அந்தோனியாரை கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொள்ளாப்பு துயர் ஆபத்துகளிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவத் தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கரகம் செய்தர்களும் சுவாமி ஆமே

துறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெருகும் சுதன் வெற்றியாக வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் பழவியாத சம புகழ்ச்சி என்று திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Ah me தேவதேவன் போற்றி அவ தம் திருநாமம் போற்றி அவர் மகன் ஏசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு அன்பே போற்றி அருதிரு தூயாவை போற்றி அவட்டம் திருநானம் போற்றி அருதி அன்மை வாய் पाव